Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட வேண்டும், இல்லையேல் ஆயுதங்களை மீட்டெடுப்போம், அதற்காக வன்முறையை பாவிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கும் தாங்கள் தயாராக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு என்கின்ற புதிய நிலை. ஹமாஸ் அமைப்பினுடைய சுரங்க சிறை கொட்டடியில் இருந்த இருபது கைதிகளும் இரண்டு வருடங்களாக பெற்ற அனுபவங்களை திகில் அனுபவங்களாக பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அனுபவங்கள் இந்த செய்தி தொகுப்பில் இடம் பிடிக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு மரணமடைந்த மேலும் நால்வரை வழங்கியிருக்கின்றது. அதில் ஒருவர் இஸ்ரேலியர் அல்ல என்று கடைசியாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இரண்டாண்டு காலம் சிறை கொட்டடியில் இருந்தவர்களுடைய சடலங்களை கண்டுபிடிப்பது கடினம். அவற்றை ஒப்படைத்தாலும் அது கடத்தப்பட்ட நபர்தானா என்பதை கண்டுபிடிப்பது சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி என்ற நிலையாகும். பேச்சுக்கள் பாகுபலி பாகம் இரண்டு போல ஆரம்பித்து விட்டது. ஹமாஸின் ஆயுதங்களுடன் நெருப்பு பேச்சுக்கள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இத்தாலி நாட்டில் பத்தாயிரம் பாலஸ்தீன ஆர்ப்பாட்டக்காரர்கள் உதைபந்தாட்ட போட்டி நடைபெற்ற இடத்தில் ஆர்ப்பாட்ட ஊர்வலம். கல்லறிந்த எறியில் போலீஸ்காரர் ஒருவரும் ஊடகவியலாளர் ஒருவரும் மண்டை பிளந்து வைத்தியசாலையில் அனுமதி. அறுநூறு பாரவண்டிகளில் உணவுப் பொருட்கள் காசா நுழைந்தன. முன்னூறை மட்டும் அனுமதித்து மற்ற முன்னூறு வாகனங்களை நிறுத்தி வைத்திருக்கின்றது இஸ்ரேல். ஆக்கின சோத்தில் மண்ணை போட்டவனின் அநியாய வேலையாக இருக்கின்றது. திகிலான திருப்பத்தில் சூறாவளி கடலில் நுழைந்திருக்கின்றது பேச்சுவார்த்தை கப்பல். ஹமாஸ் அமைப்பு கைதிகளை விட்டுவிட்டார்கள். அவர்களுடைய கைப்பிடி விலகிவிட்டது. இனிமேல் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்பது பேச்சுவார்த்தையின் முக்கிய பொருளாக இருக்கின்றது. ஹமாஸ் போட மறுத்தாலும் இஸ்ரேலுக்கு லாபம். ஹமாஸ் ஆயுதங்களை தானாக போட்டாலும் இஸ்ரேலுக்கு லாபம். இஸ்ரேல் விரும்பியது போல ஒரு போரை நடத்த ஹமாஸ் ஆயுதங்களை போடாமல் இருக்க வேண்டும். ஹமாஸ் ஆயுதங்களை போட்டாலும் இஸ்ரேலுக்கு லாபம் என்ற நிலையில் இரண்டுமே இஸ்ரேலுக்கு லாபமான நிலையில் விவகாரம் வந்து நிற்கின்றது. இஸ்ரேலிய பத்திரிகை கராட் இதை உறுதி செய்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஆவேச உரை நேற்று கட்டி தழுவியவர் இன்று சரக்கென முதுகில் குத்தி இருக்கின்றார். ஆயுதங்களை அம்னஸ்டி இன்டர்நேஷனலிடம் ஒப்படைத்துவிட்டு ஹமாஸ் நிராயுத பாணியாக வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. ஆயுதங்களை அம்னஸ்டியிடம் ஒப்படைக்க வேண்டும், நேஸ்டி வேலை செய்தால் அதை பறிப்பதற்கான போர் தொடங்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். இது மரியாதை இல்லாத ஒரு சொற்பிரயோகமாக இருக்கின்றது. இதே போன்ற ஒரு குரலை அவர் இஸ்ரேலியர்கள் மீது ஏன் முன்வைப்பதில்லை என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் இதை நான் வளமையாக விடுகின்ற கேலித்தனமான பஞ்ச் டயலாக்காக கருத வேண்டாம், நிராயுத பாணி இல்லை தலையில் அடிப்பேன் ஆணி என்றிருக்கின்றார். மேலும் ஒருவர் பாக்கியின்றி அனைத்து ஹமாஸ் உறுப்பினர்களும் ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஆனால் ஹமாஸினுடைய சுரங்கங்களை முற்றாக இஸ்ரேல் அளிக்கவில்லை. எந்த சுரங்கத்தின் எந்த மூலையில் எவ்வளவு ஆயுதங்களை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதற்கு எந்த கணக்கும் கிடையாது. கையில் இருக்கும் ஆயுதங்களை ஒப்படைத்தால் அவர்கள் அதைவிட அதிகமான ஆயுதங்களை மறைத்து வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் ஆயுதங்களை வைத்திருப்பதிலும் ஒப்படைப்பதிலும் எந்த வேறுபாடும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபது விடுதலையான இஸ்ரேலிய கைதிகளினுடைய சோக கதைகள் வெளியாகி இருக்கின்றன. பகல் இரவு தெரியாத வாழ்க்கை, உயிர் இருக்குமா பறக்குமா என்பது தெரியாத திகிலாட்டம், குடும்பங்களை காண முடியுமா முடியாதா என்கின்ற கவலையான தூரத்து இருட்டு, நாளொன்று போவதற்கு நான் படும் பாடதனை தாளம் படுமோ தறிபடுமோ யார் படுவார் என்று பாரதியார் பாடிய பாடலுக்கு சரியான விளக்கம் இவர்களுடைய வாழ்க்கையாக இருந்திருக்கின்றது. இஸ்ரேலியர்களிடம் இப்பொழுது எட்டு சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. செவ்வாயன்று ஒப்படைக்கப்பட்ட நான்கு சடலங்களை பரிசோதித்த இஸ்ரேலியர்கள் ஆச்சரியமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டவர் அல்ல, அந்த உடலம் யாருடைய உடலம் என்று தெரியவில்லை. எனவே ஹமாஸ் அமைப்பிடம் அதை திருப்பி ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. உடலங்களை ஹமாஸ் சுரங்கங்களில் வைத்திருக்கும். இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு நடைபெறுகின்ற பொழுது சுரங்கங்களோடு உடலங்களும் அழிந்துவிடும். இதனால் அவை எங்கே இருக்கின்றது என்பது தெரியவில்லை என்பது கடைசியான வியாக்கியானமாக இருக்கின்றது. உயிருள்ள உடல்களையே காப்பாற்ற முடியாமல் காயங்களுடன் வைத்தியசாலையில் நாங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மீதான ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபது மே மாதம் வரை மூன்று பெரும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இவர் மீது உள்ளன. இந்த வழக்குகளினுடைய இலக்கம் ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. ஆயிரம் என்பது இவரும் இவருடைய மனைவியும் சுருட்டு, விலை உயர்ந்த வைன் போன்றவற்றை வாங்கி குடித்து தள்ளியதற்காக வந்திருக்கும் வழக்கு. இரண்டாவதாக ஹாலிவுட்டினுடைய திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவரிடம் இருந்து இரண்டு மில்லியன் குரோனர்கள் பெறுமதியான ஆடம்பர பொருட்களை வாங்கியிருக்கின்றார்கள். மூன்றாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற இன்னொரு கோடீஸ்வரரிடம் லஞ்சம் பெற்றிருக்கின்றார்கள். இந்த மூன்று வழக்குகளும் இவர்கள் மீது விழுந்திருக்கின்றது. சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா இப்பொழுது ரஷ்யாவை சென்றடைத்திருக்கின்றார். இவரை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வரவேற்றிருக்கின்றார். சிரிய அதிபர் மொஸ்கோ விஜயம் செய்வது இதுவே முதல் தடவை ஆகும். டிசம்பர் மாதம் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் இவர் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு சென்ற அவர் சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாத் ரஷ்யாவில் தான் தலைமறைவாக இருக்கின்றார், அவரை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவரை அழைத்து செல்வதற்கே வந்திருப்பதாகவும் இவர் தெரிவித்திருக்கின்றார். ஆசாட்டை ஒப்படைப்பாராக இருந்தால் ஆசாட் திரும்புவது கடினம். அவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலை நாட்டில் இருக்கின்றது. என்ன செய்ய போகின்றார் ரஷ்ய அதிபர் என்பது சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கின்றது. இதேவேளை இரண்டு வருடங்களாக ஹமாஸின் பிடியில் இருந்த இஸ்ரேலியர்கள் கூறிய கருத்துக்கள் திகிலாட வைக்கின்றன. தாம் ஹமாஸினுடைய சுரங்க வழிகளில் இருந்த பொழுது பகல் இரவு தெரியாத பயணம் என்று கூறியிருக்கின்றார்கள். உயிர் இருக்குமா இல்லை அடுத்த நொடி பறக்குமா என்பது தெரியாத பதட்டமான வாழ்க்கை, குடும்பங்களை காண முடியுமா முடியாதா என்ற திகிலாடும் நொடிகள், நாளொன்று போவதற்கு நான் படும் பாடதனை தாளம் படுமோ தறிபடுமோ யார் படுவார் என்று பாரதி பாடியதை விட மோசமான ஒரு நிலையில் தாளமாக அடிபட்டிருக்கின்றார்கள் இவர்கள். இவர்களில் அவிநட்டன் என்பவர் முப்பத்தி இரண்டு வயதுடையவர். நோவா இசை நிகழ்ச்சியில் கடத்தி செல்லப்பட்டவர். இவருடைய மனைவியுடன் இவர் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரில் ஒருவர். எழுநூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் யாருடைய துணையும் இன்றி தனிமையில் வைக்கப்பட்டிருந்த ஒருவராக இருக்கின்றார். கடைசியாக விடுதலையாகி இருப்பவரும் இவர்தான். தான் தனிமையில் வைக்கப்பட்டது மட்டும் அல்ல, தனக்கு உணவு தரப்படாத காரணத்தினால் பட்டினியில் வாழ்வதே தன்னுடைய வாழ்வாக இருந்ததாக வருத்தத்துடன் தெரிவிக்கின்றார். ஒரு தடவை தனது மனைவியை பார்த்ததாகவும் அதன் பின் பார்க்கவில்லை என்றும் தெரிவிக்கின்றார். இவருடைய மனைவி எட்டாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பினால் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். சில வேளைகளில் ஆட்களை மாற்றி கொண்டு வருவார்கள், அதன் பின்னர் அவர்களை அழைத்து சென்று விடுவார்கள். இப்படியாகவே தன்னுடைய வாழ்க்கை சென்றதாகவும் தன்னுடைய திருமண நாள் வருகின்றது என்றும் அன்றாவது ஒரு தடவை சவரில் குளிப்பதற்கு மழை நீர் போல நீர் வருகின்ற அந்த குளியலை செய்வதற்கு தனக்கு வசதி செய்து தர வேண்டும் என்று தான் கேட்டதாகவும் அதற்கு அவர்கள் அனுமதி மறுத்தாலும் திடீரென திருமண நாளில் ஒரு நாள் தன்னை குளிப்பதற்கு அனுமதித்ததாகவும் அந்த நாள் மகிழ்ச்சியான நாள் என்றும் தெரிவிக்கின்றார். அமெரிக்க அதிபர் கூறியதை போல தங்களை ஜோர்டான் கொண்டு செல்லவில்லை, மத்திய காசா பகுதியில் தான் தாங்கள் இருந்தோம் என்றும் இரண்டு வருடங்களின் பின்னர் இன்றுதான் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து முதல் தடவையாக மீண்டும் ஒரு தடவை சிகரெட்டை புகைத்து ஆயாசமாக புகையை ஊதுகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டார். இதுபோல கேலி என்பவர், இன்னொருவர் ஜீவ் பேர்மன் என்பவர், இந்த இருவரும் நண்பர்கள். ஆனால் பிரித்தே வைக்கப்பட்டிருந்தார்கள். தங்களுடன் கிபரஸ் மொழியில் ஹமாஸ் அமைப்பு பேசியதாகவும் அத்தருணம் இஸ்ரேலிய படைகள் தங்களை நெருங்கி விட்டதாக அடிக்கொரு தடவை அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய படைகள் நுழைந்து விட்டால் தங்களுடைய கதை முடிந்தது என்பது திகிலாட்டமான நேரம். எனவே ஹமாஸிற்கு மட்டும் அல்ல, இஸ்ரேலிய படைகள் நெருங்குகின்ற பொழுது தங்களுடைய உயிரும் ஆபத்தில் தான் இருந்தது என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அதேவேளை ரொபின்சன் குருசோ கதையில் வருவது போல தீவில் சிக்கப்பட்ட அவர் யாருமே இல்லாத நிலையில் தூரத்தே கடலில் சென்ற கப்பல் ஒன்றை கண்டு கைகளை ஆட்டியும் அது வராமலே சென்ற காட்சி போன்ற ஒரு துயரமான காட்சி தான் தங்களை மீட்க வந்த இஸ்ரேலிய படைகள் தாம் அருகிலிருந்தும் காணாமலே விலகி சென்ற காட்சி என்பதையும் அவர் ஒப்புக்கொள்ள மறுக்கவில்லை. அதேவேளை கடதாசி கூட்டம் தாங்கள் விளையாடுவதாகவும் அதற்கு சில வேளை ஆட்கள் இல்லாவிட்டால் அதற்கான ஆட்களை பிடித்து வந்து தருவார்கள் ஹமாஸ் என்றும் சுரங்கத்திற்குள் கடதாசி விளையாடியதை தவிர கண்ட சுகம் வேறு எதுவும் இல்லை என்பது இவர்களுடைய கருத்தாகும். அதேவேளை தலையில் துப்பாக்கியை வைத்து தாங்கள் செய்த அக்கிரமங்களையும் சித்திரவதைகளையும் கூட்டி வெளியில் சொல்லுவீர்களாக இருந்தால் உங்களுடைய உயிர்கள் உங்களிடம் இருக்காது என்றும் எச்சரித்திருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றார்கள். இதேவேளை மார்டின் அங்ட்ரட் என்பவர், இவர் இஸ்ரேலிய படை வீரர், தினசரி தான் அடி வாங்கியதாக சேனல் பன்னிரண்டில் கூறியிருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் விழுகின்ற அடியை சகித்து இரண்டாண்டு காலத்தை தான் கழித்திருக்கின்றேன் என்று தெரிவிக்கின்றார். மேலும் இந்த விவகாரத்தில் பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்த பின்னர் எப்படி ஹமாஸ் அமைப்பினர் தங்களை வைத்திருந்தார்கள் என்ற உண்மைகளை இவர்கள் பொது வழியில் போட்டுடைப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் ஹமாஸ் அமைப்பின் உடலங்கள் அகப்பட்டால் இஸ்ரேலியர்கள் என்ன பாதுகாத்து பக்குவமாகவா ஒப்படைக்கப் போகின்றார்கள் என்று யோசித்தால் இந்த இடத்தில் ஹமாஸை குற்றம் சொல்ல எதுவும் இல்லை என்பது இந்த செய்தி தரும் விளக்கமாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.